அதிமுகவிடம் 2011ஆம் ஆண்டு ஆட்சியை இழந்த திமுக சுமார் 8 ஆண்டுகள் எந்த வெற்றிகளும் பெற முடியாமல் தவித்தது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என அனைத்திலும் தோல்வியே கிடைத்தது. இதனையடுத்து 2019ஆம் ஆண்டில்தான் திமுகவுக்கு வெற்றி கிட்டியது. அப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதனையடுத்து உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என தொடர் வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் இருந்ததாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு உதயநிதிக்கு பரிசாக இளைஞரணி பொறுப்பு வழங்கப்பட்டது. அடுத்ததாக சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றார். எம்எல்ஏவாக சில மாதங்களிலேயே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் MK.STALIN சார்பாக பல்வேறு இடங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் சென்று வருகிறார். சிறப்பு அழைப்பாளராக பல இடங்களில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு வருகிறார். அடுத்த கட்டமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என சட்டமன்றத்திலேயே திமுகவினர் குரல் கொடுத்தார்கள். ஆனால் எந்தவித பதிலும் முதலமைச்சர் சார்பாக கொடுக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் MK.STALIN இந்த மாதம் இறுதியிலோ அல்லது அடுத்த மாதமோ அமெரிக்கா செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் ஒரு மாத காலம் அமெரிக்காவில் தங்கி தொழிலதிபர்களோடு ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முதலமைச்சர் MK.STALIN உடல்நிலை தொடர்பாகவும் மருத்துவ சிகிச்சை எடுக்கப்பட இருப்பதாகவும் திமுக வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு இணையான துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக திமுக தரப்பில் பேசப்பட்டு வருகிறது. எனவே முதலமைச்சர் MK.STALIN அமெரிக்கா பயணம் உறுதியானதும் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சரவை பணி மட்டுமல்லாமல் கட்சி பணிகளையும் சரியாக செய்யாத அமைச்சர்கள் மாற்றப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவது தொடர்பாகவும் திமுக தலைமை தற்போது ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவில் உட்கட்சி மோதலால் EDAPADI PALANISAMY, ஓ PANNERSELVAM பிரிந்துள்ளார்கள். இந்நிலையில் அமைதி காத்து வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் துரோகம், பொய்மை, செய்நன்றி, வன்முறை ஆகியவற்றின் மொத்த உருவமாக விளங்கும் EDAPADI PALANISAMY என்னை விசுவாசமற்றவன் என்று பேட்டி கொடுத்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல உள்ளது. முதலமைச்சர் பதவியை கொடுத்தவருக்கு துரோகம், பரிந்துரை செய்தவருக்கு துரோகம், 4 ஆண்டு ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவருக்கு துரோகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவருக்கு துரோகம் என சுயநலத்திற்காக பல துரோகங்களை செய்து கொண்டு வரும் திரு EDAPADI PALANISAMY என்னுடைய விசுவாசத்தை பற்றி பேச அருகதையற்றவர். 2017ஆம் ஆண்டு 3% ஆதரவு இருந்த எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி தந்ததாகவும் துணை முதலமைச்சர் பதவி தந்ததாகவும் EDAPADI PALANISAMY பேட்டி கொடுத்து இருக்கிறார். நான் 2017ஆம் ஆண்டு தர்ம யுத்தம் நடத்திய காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 42 விழுக்காடு மக்கள் ஆதரவு இருந்தது என்பதை பத்திரிகைகள் படம் பிடித்து காட்டின.
அந்த தருணத்தில் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி அளியுங்கள், துணை முதலமைச்சர் பதவி தாருங்கள் என்று கேட்கவில்லை. நான் தர்மயுத்தம் சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு 16வது முறையாக மாபெரும் கூட்டத்தினை கோயமுத்தூரில் கூட்டிய போது அங்கு திரண்டிருந்த கூட்டத்தை கண்டு அதிர்ந்து அதற்கு மறுநாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த விசுவாசிகளான SP வேலுமணியும் தங்கமணியும் சென்னையில் உள்ள என்னுடைய மகள் வீட்டில் என்னை சந்தித்து, நாம் ஒன்று சேர்ந்தால்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுப்பெறும், அப்போதுதான் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும் என்ற கட்சி தொண்டர்களின் கருத்தினையும் விருப்பத்தினையும் என்னிடம் வெளிப்படுத்தினார்கள். கட்சியின் நலன் கருதி கழகம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களின் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் போய் பழனிசாமியிடம் எந்த பதவியையும் கேட்கவில்லை, இனியும் கேட்க மாட்டேன். திரு பழனிசாமி தான் தவழ்ந்து ஊர்ந்து காலில் விழுந்து பெற்ற முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூதுவிட்டார். மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவின் பின்பு சின்னம்மா அவர்களின் தயவால் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட திரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்தபோது அவருக்கு ஆதரவாக 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இந்த 122 சட்டமன்ற உறுப்பினர்களில் 19 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில மாதங்கள் கழித்து மேதகு ஆளுநரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த ஆதரவை திரும்ப பெறுவதாக கடிதம் கொடுத்தார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 103ஆக குறைந்தது. இது தவிர மேலும் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இதையும் சேர்த்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 100க்கும் கீழே சென்று விட்டது. அதே சமயத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 98 ஆக இருந்தது. அதாவது ஆளும் கட்சியை விட எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அப்பொழுது பெரும்பான்மையை நிரூபிக்க உத்தரவிட வேண்டும் என்று மேதகு ஆளுநரிடம் கடிதம் கொடுத்தது திமுக. அந்த சமயத்தில் மேதகு ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மையை நிரூபிக்க உத்தரவிட்டிருந்தால் எடப்பாடி பழனிசாமியின் முதலமைச்சர் பதவி அன்றைக்கே போயிருக்கும். இந்த சிக்கலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள எனக்கு தூதுவிட்டு கெஞ்சியவர் எடப்பாடி பழனிசாமி. என்னிடம் தூது வந்தவர்கள் சொன்னது, கட்சிக்கு நானும் ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமியும் என்று கூறினார்கள். நானும் ஒத்துக்கொண்டேன். ஆனால் ஒத்துக்கொண்டதற்கு மாறாக கையெழுத்திடும் அதிகாரம் உடைய இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி தனக்கு தரப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்தார் எடப்பாடி பழனிசாமி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நலன் கருதி நான் அதனை ஏற்றுக்கொண்டேன். இது கட்சியின் மீது எனக்கு உள்ள விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. துணை முதலமைச்சர் பதவியை பொறுத்தவரையில் முதலில் நான் வேண்டாம் என்றுதான் சொன்னேன். இருப்பினும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் என்னை டெல்லிக்கு நேரில் அழைத்து வற்புறுத்தியதன் காரணமாக அந்த பதவியை ஏற்றுக்கொண்டேன். இரட்டை தலைமை இருந்த காலகட்டத்தில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 22 இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் பெற்ற வாக்கு வீதம் 19 விழுக்காடு. கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் 31 விழுக்காடு. ஒற்றை தலைமை வந்த பிறகு 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 34 இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. 34 தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் வாக்கு சதவீதம் வெறும் 20ஆக உயர்ந்தது. கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வாக்கு சதவீதமான 2 விழுக்காட்டினை சேர்த்தால் மொத்தமாக வாக்கு சதவீதம் 23.8% வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்திருக்கிறது. 7 தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் 7 தொகுதிகளில் டெபாசிட் பறிபோனது இதுவே முதல் தடவை. இந்த சாதனையை படைத்தவர் எடப்பாடி பழனிசாமி. 12 இடங்களில் 3வது இடத்திற்கும் ஒரு இடத்தில் 4வது இடத்திற்கும் சென்றது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெறும் 5267 வாக்குகள் மட்டுமே பெற்றது. 2019ஆம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்துவிட்டது. இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மனமில்லை. என்னை பொறுத்தவரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை 2026ஆம் ஆண்டு அமைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இந்த விருப்பம் நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் தலைமை மாற்றப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறார். தொடர் தோல்வியை சந்தித்து வரும் படுதோல்வி எடப்பாடி பழனிசாமி தலைமையை தொண்டர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த தலைமை தொடர்ந்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வீழ்ச்சியாக தான் இருக்கும். தோல்வியின் மறுபுருவமாக விளங்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை எந்த தொண்டனும் பொதுமக்களும் ஏற்காத நிலையில் பிளவுபட்டு இருக்கின்ற கழகம் இணைந்தால்தான் 50 ஆண்டிற்கு மேலாக இயங்கி வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுப்பெறும். இதனை மனதில் வைத்துதான் கழகத்தில் இணைய வேண்டும் என்ற கருத்தினை நான் சொல்லி வருகிறேன். இது எடப்பாடி பழனிசாமிக்கு வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. நான் எந்த நேரத்திலும் என்னை கட்சியில் சேர்க்குமாறு கோரிக்கை வைக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது கேலி கூத்தாக உள்ளது. எந்த காலத்திலும் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன். எனக்கு அதற்கான அவசியமும் இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சொல்லி வருகிறேன். கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். கட்சியில் இணைய எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பதுதான் என் கேள்வி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை. இதனை புரிந்து கொண்டு தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கழகத்தை பலப்படுத்துவதற்கு 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்று பொதுமக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். தாமாக பதவி விலக எடப்பாடி பழனிசாமி மறுக்கும் பட்சத்தில் தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என ஓ PANNERSELVAM தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.